இதோ. மாணவ கனவுக்கு கைகொடுத்த மகளிர் தலைவி மேரி க்கு உதவி கரம் நீட்டியுள்ள ஒரு மனிதாபிமான நிகழ்வை பார்க்கிறோம். சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம். இந்த பெயரை கேட்டாலே பொது நலனுக்காக செயல்படும் ஒரு குழுமம் என்பது தெரியும். இந்த சங்கத்தின் மகளிர் அணித் தலைவி மேரி அவர்கள் இன்று பாராட்டுகளை குவித்து வருகிறார். நீண்ட நாட்களாக தன்னை பொதுச் சேவையில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் மேரி அவர்கள் இன்று இரண்டு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான உதவியை செய்துள்ளார். ஒரு முக்கியமான போட்டிக்காக குறும்படம் (ஷார்ட் ஃபிலிம்) எடுக்க திட்டமிட்டிருந்த அந்த மாணவர்கள், பொது இடத்தில் படப்பிடிப்பு நடத்த அனுமதி கிடைக்காமல் தவித்துள்ளனர். மாணவர்களின் இந்த கலையை பாராட்டியும், அவர்களின் முயற்சிக்கு ஆதரவளிக்கும் நோக்கத்துடனும் மகளிர் அணி தலைவி மேரி அவர்கள் உடனடியாக களமிறங்கினார். நேராக உயர்காவல் அதிகாரிகளை சந்தித்து மாணவர்களின் நிலைமையை எடுத்துரைத்தார். அவர்களின் உறுதியான பேச்சு மற்றும் முயற்சியின் விளைவாக மாணவர்கள் பொது இடத்தில் வீடியோ படப்பிடிப்பு நடத்த தேவையான அனுமதியை உடனடியாக பெற்றுத் தந்தார். மேரியின் இந்த சிறப்பான உதவி அந்த இரண்டு மாணவர்களையும் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தங்கள் கனவை நனவாக்க உதவிய மேரி அவர்களுக்கு, அந்த மாணவர்கள் மனம் நிறைந்த பாராட்டுகளையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். பொதுச் சேவையில் ஒரு மாணவரின் கனவை நனவாக்கிய மகளிர் அணித் தலைவி மேரி அவர்களுக்கு நமது வாழ்த்துகள். இதுவே இன்றைய முக்கிய செய்தியாகும். நன்றி. செய்தியை வெளியிடுபவர் அலாவுதீன், செய்தி தொடர்பாளர்.